VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதுல நான் எதற்காக விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும், அதற்கான ஒரு காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான கேள்வி கேட்டிருந்தேன். நான் எதற்காக வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த தம்பி தற்குறிகள்லாம் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கனாக்க, நான் அப்படின்னு சொன்னது வந்து என் ஒரு ஆளோட ஓட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க இந்த பைத்தியக்கார பயலுக. நான் இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் சார்பாக ஒரு கேள்வி எழுப்புறேன். ஏன்னா எல்லாருக்குள்ளும் ஒரு கேள்வி எழும்பணும்ல. இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் எதற்காக நடிகர் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்றதான் நான் எதற்காக வாக்களிக்கின்ற ரீதியில அந்த கேள்வியை எழுப்பினேன். அந்த கேள்விக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இதுவரைக்கும் ஒரே ஒரு பதில் கூட, ஒரே ஒரு தவெக தற்குறி கூட சொல்லல. எதற்காக நான் அந்த கேள்வியை எழுப்பினேன் அப்படின்னாக்க, இங்கே என்னுடைய குடிசைகள் கொளுத்தப்படும் போது, இங்கே சக சமூகத்தை சார்ந்தவன் ஆணவ படுகொலையால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட போது, என்னுடைய ஆற்று மணல்கள் திருடி விற்கப்பட்ட போது, என்னுடைய நிலங்கள் இந்த அரசு திட்டங்களுக்காக என்னிடமிருந்து புடுங்கப்பட்ட போது, அல்லது நிலமே எனக்கு கொடுக்கப்படாத போது, இந்த சமூகத்துல ஏற்றத்தாழ்வு இருக்கும் பொழுது, பொருளாதார ஏற்றத்தாழ்வோ சாதிய ஏற்றத்தாழ்வோ சமூக ஏற்றத்தாழ்வோ ஏதோ ஒரு ஏற்றத்தாழ்வு, அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கும் பொழுது, என்னுடைய இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படும் போது, என்னுடைய மாநில உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது, எதுக்குமே குரல் கொடுக்காம நடிகைகளினுடைய புடவையை பிடித்து கொண்டு இடுப்புல தொப்புல ஆம்லேட் போட்டுக்கிட்டு சுத்தின பாய இன்றைக்கு வந்து எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்றானா, இதுக்கு எதுக்குமே வராம இதுக்கு மட்டும் வந்து எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்றானா, அவனுக்கு நான் ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வி கேட்டேன். ஆஹ் இதற்கு உங்கள்கிட்ட நேரடியான பதில் இருக்கா? இப்போ நேத்து வீடியோ போட்டேன், எல்லா சோசியல் மீடியாவும் நான் போட்டேன், என்னுடைய சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே, நம்முடைய யூடியூப் சேனல்ல போட்டோம், எக்ஸ் வலைதளத்துல போட்டோம், முகநூல்ல போட்டிருக்கோம், இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்கோம். இதுல அத்தனையுமே ஒருத்தவன் கூட ஒரே ஒரு நியாயமான பதில கூட தரல. பதிலுக்கு வன்மத்தோட கக்கறானுங்க, பச்சை பச்சையா திட்டுறானுங்க. திட்டிட்டு போ, அது எல்லாமே உங்களுடைய வளர்ப்பையும் உங்களுடைய தராதரத்தையும் காட்டும். இப்ப எங்களுக்கு எல்லாம் திட்ட தெரியாதா? எங்களுக்கு எல்லாம் வாய் இல்லையா? விட்டாக ஏழு தலைமுறையை தோண்டி எடுத்து திட்டுவோம். கிடையாது, எங்களுடைய வளர்ப்பு அப்படி கிடையாது. அப்படிதான் நாங்க திட்டணுன்ற அவசியமும் கிடையாது. அப்போ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்ல துப்பு இல்லைனாக்க என்னத்தை சொல்லி நீ ஓட்டு கேட்ப? சொல்லு, என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்ப? இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல நடந்தது இல்ல, எந்த பிரச்சனைக்கு விஜய் வந்து போராடினாரு? களத்துல இறங்கி உடனே பரந்தூருக்கு போனாரு. ஆமா, எல்லாரும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் போனாரு. சத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி கடைசியா போயிட்டு வந்தாரு. அவ்வளவுதானே, வேற எதுக்கு போராடினாரு? என்ன போராடி இருக்காரு சொல்லு? அல்லது நடிகரா இருக்கும்போது எதுக்கு குரல் கொடுத்திருக்கிறாரு? எதற்காக போராடி இருக்கிறாரு? நமக்கு நடிகர் சூர்யா மேலெல்லாம் ஆயிரம் விமர்சனம் நமக்கு இருக்குங்க. ஏன்னா அவனுக்கு அதிமுக ஆட்சியெல்லாம் போராளியாகவும் திமுக ஆட்சி வந்தா பணமாவும் மாறிடுவானுங்க. சூர்யா, கார்த்திகை, சித்தார்த்து, பிரகாஷ் ராஜ் இவனுங்களாம் இவனுங்களாம் நம்மளுக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு. ஆனாலும் நடிகர் சூர்யா வந்து ஆயிரம் விஜய்க்கு சமம்.
நான் சொல்லணும்னா நடிகர் சூர்யாவினுடைய காலை கழுவி குடிச்சா கூட அந்த பாக்கியமும் புண்ணியமும் விஜய்க்கு வந்து சேராது. நமக்கு அந்த சூர்யா மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குங்க. சூர்யாவெல்லாம் அவ்வளவு விமர்சனம் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த சூர்யாவினுடைய காலை கழுவி கொடுத்தால் கூட அந்த புண்ணியம் விஜய்க்கு வராது. ஐம்பது பேருக்கு மேல மருத்துவராயிருக்காங்க. ஆயிரக்கணக்கான மாணவர்களை சூர்யா படிக்க வச்சிருக்காரு, அவருடைய குடும்பம் படிக்க வச்சிருக்கு. அவங்க அரசியல்ல நிக்கலாம், அவங்க அரசியல் பேசலாம், அதற்கு முழு தகுதியும் இருக்கு அவர்களுக்கு. தான் சம்பாதிக்கக்கூடிய பணமோ அல்லது எங்கேயோ பிச்சை எடுக்கிற பணமோங்க, ஆனா அதை அந்த சமூகத்திற்கு செலவிடக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அதற்காகவே பாராட்டப்பட வேண்டியவர் நடிகர் சூர்யா. ஆனால் இந்த தற்குறி பைய விஜய் என்ன பண்ணியிருக்கான்? வெளிப்படையான கேள்வி, என்ன பண்ணான் சொல்லு, இதுக்காவது பதில் சொல்லு, அல்லது நான் எதுக்கு ஓட்டு போடணும்னாவது பதில் சொல்லு. அப்ப எதுக்குமே பதில் சொல்லாம அந்த கமெண்ட்ல என்ன ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் என்ன தெரியுமா போட்டிருக்காங்க, விஜய் நல்லவர், அவர் நல்லா நடிப்பாரு, அழகா இருக்கிறாரு. இதை தவிர்த்து வேற என்ன கமெண்ட்? பச்சை பச்சை அசிங்கமே கேட்டு வச்சிருக்கீங்க, அவ்வளவுதானே. எங்களுக்கும் பதிலுக்கு கேட்க தெரியும், கேட்க தெரியாம இல்ல. ஆனால் பொது வெளியில் நடந்து கொள்வது என்பது எப்படின்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இதை இந்த தமிழக மக்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தற்குறி பயல்களுக்கு உங்கள் வாக்கை போட்டு வீணாக்க போறீங்களா? மீண்டும் ஒரு தலைமுறையை கொண்டு போய் படுகுழியில தள்ள போறீங்களா? மீண்டும் இந்த தற்குறி பயல்களுக்கு பத்து பைசாவுக்கு புண்ணியம் இல்லாதவங்களுக்கு இந்த வாக்கை போட போறீங்களா? அவனுக்கு என்ன தொலைநோக்கு திட்டம் இருக்கிறது, என்ன கொள்கை இருக்கிறது, என்ன கோட்பாடு இருக்கிறது? எல்லா சாதியிலிருந்து ஒரு ஒரு தலைவர் இருக்கிறான். முதல்ல அப்பட்டமான சாதி அரசியல் செய்வது விஜய் என்பதை நீங்க நினைவில் கொள்ளணும். இதை யாருமே பேச மாட்டேங்க. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அப்பட்டமான சாதி அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு விஜய். அவருடைய கொள்கை தலைவரா அஞ்சு பேர் வச்சிருக்காங்க. யாரு? சாதிக்கு ஒரு தலைவரை கொடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறார். பெருந்தலைவர் காமராசர் அவங்க நாடார் சமூகத்தை வந்து கவர் பண்றதுக்கு, அண்ணல் அம்பேத்கர் தலித்துகளை ஒட்டுமொத்த தலித்துகளை கவர் பண்றதுக்கு, வேலு நாச்சியார் தேவர் சமூகத்தை கவர் பண்றதுக்கு, அஞ்சலை அம்மாள் அவங்க யார் கவர் பண்றதுக்கு, வன்னியர் சமூகத்தை கவர் பண்றதுக்கு. இப்படி அவர்களுடைய கொள்கை தலைவர்கள் அனைத்து சாதியிலுமே எல்லா சாதி வாக்கும் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லா சாதியிலிருந்தும் ஒரு ஒரு ஆளை தூக்கி வச்சுட்டு அப்பட்டமான சாதி அரசியல் செய்வது நடிகர் விஜய் அவர்கள். இதை பற்றி ஏன் எந்த தமிழக ஊடகமும் விவாதிக்கவில்லை? சாதிக்கு ஒரு தலைவர் தூக்கி வச்சுட்டு இதான் எங்க கொள்கை தலைவர், இதுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு திமுகவுல இருந்து அண்ணாவை உருவிட்டாரு, இந்த பக்கம் அதிமுகவுல இருந்து எம்ஜிஆர் உருவிட்டாரு. இவங்கள் இவங்களுடைய பெயர்ல இவர்களுடைய வழியில நான் வரலாற்றை திருப்ப போறேன் அப்படின்னு மாநாட்டுல பேசுறாரு. என்ன கொள்கை இருக்கு உனக்கு சொல்லு? நீ எதுக்காக முதல்ல அரசியல் வந்தா அதுக்கான தேவை என்ன இங்க இருக்குது சொல்லு பார்ப்போம். எங்கள் ராமதாஸ் ஐயா தொடர்ச்சியாக முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக இடஒதுக்கீட்டுக்காக போராடிட்டு வர்றாரு. அவரை விட நீ பெரிய ஆளா? அல்லது அவரிடமிருந்து உதிரக்கூடிய ஒரு மயிருக்கு நீ சமமா? தோழர் திருமாவளவன் தலித் சமூகத்திற்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்து அவர்களுடைய விடுதலைக்காக, தமிழர் விடுதலைக்காக, தமிழ் தேசியத்துக்காக தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காரு. அவரில் உதிரக்கூடிய மயிருக்கு நீ சமமாகுவியா? எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ஆஹ் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக யாருடனும் கூட்டணி கிடையாது, நாங்கள் தமிழ் தேசியத்தின்படிதான் நிற்போம் அப்படின்னு கொள்கை நிலைப்படி இன்றைக்கு தமிழ்நாட்டுல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் போராட்ட காலத்துல முதல் ஆளாக குரல் கொடுக்கக்கூடிய ஆளாக அண்ணன் சீமான் இருக்கிறார். அவருடைய கட்டை கால் மயிர் அளவிற்கு நீ வருவியா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தீய சக்தியை அழித்து ஒழிப்பதற்கு தொடர்ச்சியாக களமாடிக்கிட்டு இருக்காரு. மக்கள் பிரச்சனையை சட்டசபையில தொடர்ச்சியாக எழுப்பிக்கிட்டு இருக்காரு. ஐம்பத்தி ஒரு ஆண்டு கால அரசியல் வாழ்க்கை அவருக்கு. சாதாரண கிளைக்கழக செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், எம்எல்ஏ, எம்பி, இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அவருடைய உழைப்புக்கு அவருடைய வெட்டக்கூடிய அந்த நகை கணுக்கு நீ சமமாவியா? சொல்லு, நீ என்ன தகுதி இருக்குது உனக்கு சொல்லு. ஆஹ் நடிகையினுடைய தொப்புள்ள ஆம்லேட் போட்டதை தவிர்த்து உனக்கு என்ன தகுதி இருக்கு? இத்தனை ஆண்ட காலம் இந்த தமிழ் மண்ணில் இவ்வளவு பிரச்சனை வந்தது, எதற்காக நீ குரல் கொடுத்திருக்க? எதற்காக நீ வீதிக்கு வந்து போராடி இருக்கிற? இதற்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லு. இப்ப சொல்லு, எங்க நாங்க எதற்காக உனக்கு வாக்களிக்கணும், நான் எதற்காக உங்களுக்கு வாக்களிக்கணும், அதற்கான ஒரு காரணம் சொல்லு. அப்போ இந்த தமிழக மக்கள் இதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு ஏன் நான் விஜய்க்கு வாக்களிக்கணும்? ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் கேளுங்க, எதுக்கு நான் விஜய்க்கு வாக்களிக்கணும், உனக்கு ஏன் நான் வாக்களிக்கணும்னு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் கேளுங்க. நீ என்ன புடுங்கிட்ட இதுக்கு முன்னாடி, இனிமே வந்து என்ன புடுங்க போற எல்லாத்துக்கும் சொல்லு. எதுக்கு நான் வாக்களிக்கணும்னு கேளு. இதை கேட்டீங்கன்னா அந்த தற்குறி பயல்கள்கிட்ட ஒருத்தவன்ட்ட கூட பதில் கிடையாது. அப்படி இருந்திருந்தா தான் சொல்லியிருப்பானுங்களே. பச்சை பச்சை திட்டுறது மட்டும் தான் அவங்களுக்கு பதில். இதெல்லாம் தமிழ் மக்கள் பார்த்துக்கணும். இத்தகைய வீணடிக்கப்பட்ட விந்துக்களுக்கா உங்களுடைய ஓட்டுகளை போட்டு நீங்கள் வீணாக்க போகிறீர்கள்? சொல்லுங்கள் தமிழ் மக்களே. அதைத்தான் நானும் கேட்கிறேன். நான் எதற்காக நடிகர் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும்? அதற்கு இன்றைய வரைக்கும் பதில் கிடையாது. இனிமேல் இந்த தற்குறி கூட்டத்தை பேசுவது நம்ம மலாந்து படுத்து நம்ம மேல எச்சு துப்புறதுக்கு சமம். இனிமே இந்த பொறுக்கி பயல்கள்கிட்ட நம்ம இது மாதிரியான கேள்விகளை எழுப்பி பயனில்லை. எனவே இந்த தமிழ் சமூகம் நீங்கள் பார்த்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். இவனுங்கள்ட்ட சரக்கும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவர்களை போன்ற பைத்தியகார பயல்களை நீங்கள் இவர்களிடம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து உங்களை வாக்குடைய வாக்குகளை செலுத்தி நீங்க வீணாக்குவதற்கு எங்கேயாவது வீட்டுல சும்மா கிடக்கலாம். எனவே நான் மாற்றத்தை கொண்டு வர போறேன், நான் பெருசா அப்படியே தமிழக அரசியலை புரட்டி போட போறேன், தமிழ்நாட்டு அலையக்கா பேத்து கொண்டு போய் அமெரிக்கா பக்கத்துல வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவனாவது வந்தானாக்க அவனை விரட்டி அடிக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மக்களினுடைய கடமை. நன்றி.